Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா தாலி செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே சூப்பரான ஒரு ஃபார்மிங்கில் வரக்கூடிய தாலி செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஒரு சில டிசைன்ஸ் முகப்பு வச்சதும் பார்க்க போகிறோம். பிளைன் இந்த மாதிரி முறுக்கு கொடியும் பார்க்க போகிறோம். இந்த டிசைனில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நார்மல் முறுக்கு கொடியும் பார்க்க போகிறோம். எல்லாமே ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ண போகிறேன். ஒரு சிம்பிளான லிமிட்டடான ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடும் ஷிப்பிங் இருக்குது. வேர்ல்டில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற அந்த ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் அதுலேயும் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். அந்த ஆஃபர் ப்ரைஸஸ்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸ், எல்லாமே தங்கத்துக்கு நிகராக யூஸ் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோக்கும் நம்ம கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு செயின் தான். ஒரு சூப்பரான ஒரு முகப்பு செயின். இது வந்து மைக்ரோ பிளேட்டட், டெய்லி வியர் கூட யூஸ் பண்ணலாம். 6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. கமெண்ட் செக்ஷனில் நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். ஒரு 4-5 வீடியோஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ஒரு சேர்த்து சேர்த்து தான் வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு வீடியோக்கும் தனித்தனியாக பண்ணுறது இல்லை. 2 வீடியோ, 3 வீடியோ, 5 வீடியோ டைம் கிடைக்கும் போதெல்லாம் இடையில இடையில நம்ம வீடியோஸில் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறோம். அதனால் எல்லா வீடியோஸுமே மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ எண்டில் தான் அனௌன்ஸ் பண்ணுறேன். எல்லா வீடியோஸுமே செக் பண்ணி பார்த்து வின்னராக செலக்ட் ஆகிறவங்க கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாக்ஸ் செயின் மாடல் தான் கொடுத்துருக்கோம். அதுலேயும் கட்டிங்கோட வந்துடும். 50% ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். ஃபார்மிங் இது ஃபுல்லாகவே ஃபார்மிங் உங்களுக்கு வந்துடும். ஃபார்மிங் செயின் இது மைக்ரோ பிளேட்டட் கிடையாது. ஃபார்மிங்கில் 24 இன்ச்சஸில் சூப்பரான ஒரு லக்ஷ்மி முகப்பு தான். டபுள் சைடு வராது, சிங்கிள் சைடு மட்டும் தான் அந்த லக்ஷ்மி முகப்பு வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price just 499 plus shipping, 499 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே லக்ஷ்மிலே பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் வந்துடும். சைடில் 2 பால் வந்துடும். சேம் அதே chain pattern box chain model வந்துடும். 24 inches length, 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முறுக்கு செயினில் வரக்கூடிய மாடல் தான். ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு முறுக்கு செயினில் வித் ஒயிட் கலர் பாலோட வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் கலர் ரூபி ஸ்டோன் கொடுத்த பாலும் ரொம்ப அழகாக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக வராது, ரொம்ப மெலிசாகவும் வராது. ஒரு நார்மல் சைஸ் செயின், டெய்லி வியருக்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். பால்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பார்வையாக கொஞ்சம் பெரிய பால்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். Just 699 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி தான். பால் இல்லாமல் இந்த லக்ஷ்மி மட்டும் தனியாக வேணுங்கிறவங்க அதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். டபுள் சைடு உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வந்துடும். ஓவல் ஷேப்பில் டபுள் சைடு வந்துடும். முறுக்கு செயின் சேம் முறுக்கு செயினில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக வந்து தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் 50% ஆஃபரில் தான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 950, 1100 வரைக்கும் நம்ம சேல் பண்ணோம். இப்போ வந்து 50% ஆஃபரில் தான் 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி முகப்புலேயே மல்டி கலர் ஸ்டோன் மாதிரி க்ரீன் அண்ட் ரூபி ஸ்டோனோட வந்துடும். டபுள் சைடு முகப்பு இது. ரெண்டு சைடும் உங்களுக்கு லக்ஷ்மி வந்துடும். பால்ஸும் உங்களுக்கு ரோலிங் டைப் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. அதில் ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு collections, just 699 plus shipping. இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் வரக்கூடிய லக்ஷ்மி பேட்டர்ன். பால் உங்களுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி அட்டாச் பண்ணி வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த முகப்பு மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். கீழே எல்லாத்துக்குமே வந்து ஹூக்கோட வந்துடும். நீங்கள் தாலி அட்டாச் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், டாலர் அட்டாச் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அதில் இன்னொரு டிசைன் அண்ட் ஸ்கொயர் டைப்லேயே சைடில் வந்து பீகாக் வரக்கூடிய மாடல். சாரி, பீகாக் இல்லை, சிங்கம் வரக்கூடிய மாடல். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே திக்னஸில் வரக்கூடிய முகப்பு செயின். இந்த முகப்பு மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். Just 699 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான பீகாக்ல வரக்கூடிய மாடல். சைடில் வந்து உங்களுக்கு பீகாக் கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து லக்ஷ்மி அம்மன் படம் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு pattern. 699 plus shipping. Next same அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல். சைடில் வந்து சேம் இதே மாதிரி நம்ம சிங்கம் காமிச்சோம், அதிலே பீகாக் பாருங்க. சேம் அதே பேட்டர்ன்லேயே பீகாக், லைட்டாக அந்த டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளோதான் பாருங்க. இது வந்து நம்ம 1100 ரூபாய் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃபரில் just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா முறுக்கு கொடி தான். முகப்புலாம் இல்லாமல் பிளைனாக முறுக்கு கொடி மட்டும் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து கொடி மட்டும் வரும், முகப்புலாம் வராது. ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். தின் சைஸில் வந்துடும். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ். ஒரு 2 2.5 சவரனில் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த சைஸ் பாருங்க. நார்மல் சைஸு 2 to 3 ஓகேங்களா. அந்த திக்னஸை பொறுத்து 2 2.5 அந்த அளவுக்கு வரும். இதோட price 599 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸு. இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸு கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வந்துடும். இது வந்து நல்ல ஒரு 3 3.5 சவரனில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சைஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட price 799 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுலேயே இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது கிளியராக தெரியும். நான் பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். இப்போ நான் 3 சைஸ் காமிச்சிருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் காமிச்சது, இது அதுக்கடுத்தது, இது இப்போ காமிச்சிட்ருக்குது. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். ஒரு ஒரு நூல் அளவுக்கு வந்து சின்ன டிஃப்ரென்ஸ் தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 சவரன் 5 சவரன் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு திக்னஸில் வந்துடும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 950 ப்ளஸ் ஷிப்பிங், 950 ப்ளஸ் ஷிப்பிங். Next பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸு ஒரு 5 to 7 சவரன் சைஸ் வருது. ஓகேங்களா? நல்ல திக்காக வியர் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு 10 சவரன்ல இந்த மாதிரி திக்காகவும் வியர் பண்ணுவாங்க. நார்மலாக நம்ம ரெடிமேடாக வாங்க போனால் ஒரு 5லேருந்து 7 சவரன் திக்னஸ் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த சைஸ் இது. ஓகேங்களா? வித்தியாசம் எல்லாத்தையுமே கிளியராக தெரியும். இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, 1100 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதுலேயே வந்து நல்ல பெரிய சைஸ் இது, நல்ல பெரிய சைஸு. நல்ல ஒரு 10 to 12 சவரன் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த சைஸ் பாருங்க. நல்ல ஒரு 10 சவரன் தாலிக்கூடிய அளவுக்கு வரும். 10 12 அந்த அளவுக்கு, 10லேருந்து ஒரு 15 சவரனுக்குள்ள வியர் பண்ணால் எவ்வளோ திக்னஸாக பார்வையாக வருமோ சேம் அதே சைஸு நல்ல பெருசாக வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு முறுக்கு கொடி, 1600 ப்ளஸ் ஷிப்பிங், 1600 ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் 2500 சேல் பண்ணது. ஜஸ்ட் 2 பீசஸ் மட்டும்தான் இருக்குது, ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அகைன் ரீஸ்டாக் வர லேட் ஆகும். அதனால் உடனே தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல திக்காக நல்ல பார்வையாக வரக்கூடிய ஒரு மாடல். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுத்துருக்கேன். 2500 பீஸு ஜஸ்ட் 1600 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான், ஒரு தாலி செயின் மட்டும் தனியாக காமிச்சிருக்கேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காக தான் ஒரு சின்ன வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதில் காமிச்சிருக்க எல்லாமே 24 இன்ச்சஸ் மட்டும்தான், 30 இன்ச்சஸ் எதுவுமே கிடையாது. 24 இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.